Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Welcome to election bond series. இன்னைக்கு நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். கூட்டணியே இல்லாம தனியா நிக்கிற ஒரு நபர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். எப்பவுமே தனியா நிக்கிற ஒரு ஆளு எத்தனை தொகுதியில போட்டிட்டாலும் கூட்டணியே வச்சுக்காம நான் தனியா தான் எப்பவுமே நிப்பேன் அப்படின்னு ஒரு விடாப்படியா நிக்கிற ஆளு. ஆனா வந்து கூட்டணி வச்சா ஏதோ இவ்வளவு கிடைச்சிருக்கும் அவ்வளவு கிடைச்சிருக்குன்னு ஏதோ புள்ளி விவரங்கள்லாம் சொல்றாராமே.
வழக்கமாக சொல்லுவார், எனக்கு வந்து இங்கே பேரம் பேசினாங்க, அங்கே பேரம் பேசினாங்க அப்படின்னு.
ம்
அதை வந்து அண்ணன் என்னெல்லாம் பேரம் பேசியிருக்காரு, யார்கிட்ட எவ்வளோ வாங்கினாரு அப்படிங்கிறத அண்ணங்கிட்டேருந்து வெளியே போன சுய சிந்தனை தெளிவுற்ற தம்பிகள் வந்து மேடை போட்டு பக்கம் பக்கமாக பேசுனதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
இப்போ அண்மையில் கூட சஞ்சீவ்நாதன் ஒருத்தர் பேசியிருந்தார்.
சஞ்சீவநாதன் பேசினாரு.
இதெல்லாம் வந்து அவங்க பட்டியல் போட்டிருப்பாங்க, எந்த தேர்தலில் யார்கிட்ட வாங்குவாங்க, எப்படி வாங்குவாங்க, ஜெயிக்க வைக்க எவ்வளோ பேமெண்ட்டு, தோக்க வைக்க எவ்வளோ பேமெண்ட்டுன்னு. இப்போ அண்ணன் புதுசாக ஒரு உருட்டு விட்டுருக்கார். அதாவது அவரை வந்து பாஜக மிரட்டுச்சு, பேரம் பேசிச்சு, 500 கோடி ரூபா பணமும் 10 சீட்டும் தரேன், கூட்டணிக்கு வந்துருங்கன்னு சொன்னாங்க, நான் வரமாட்டேன்.
ம் இல்ல பாஜக கூப்பிட்டாங்களா? போயிருந்தா கிடைச்சிருக்கும்னு இவரா தானே சொன்னாரு இல்லையா?
இல்லை பேரம் பேசுனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் போனால் கிடச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு.
ஓ ரைட் ரைட்டு. ஆ ஆ ஆ
ஆனால் அண்ணன் சொன்னதை எக்ஸாக்டாக அப்படியே சொல்லுவோமே, என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பாஜக என்னிடம் எவ்வளவோ ஆசை வார்த்தைகள் கூறினார்கள், அங்கு சேர்ந்திருந்தால் 500 கோடியும் தேர்தல் போட்டியிட 10 சீட்டும் கிடைத்திருக்கும்.
ம்
கூட்டணி வைக்காததால் நான் கேட்ட சின்னம் கிடைக்கவில்லை. பாஜக கட்சி அலுவலகமாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. சின்னம் ஏன் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு நிறைய நம்ம பேசிட்டோம், நிறைய எடுத்துட்டோம்.
ரைட்டு. ம்
அதை தாண்டி வந்து பாஜக ஆசை வார்த்தை கூட்டினாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க ஹெட் ஆஃபீஸ், நீங்கள் பிரான்ச் ஆஃபீஸ் தானே, பிரான்ச் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் ஆசை வார்த்தை கட்டினாங்க?
சொல்லுங்க.
10 சீட்டு 500 கோடி பணம்.
ம்
பாஜக டம்மியாக இருக்கலாம், அதுக்காக நாம் தமிழருக்கு 10 சீட்டு கொடுக்குற அளவுக்கு அவங்க இருப்பாங்களா?
ம்
சரி ரைட் ஓகே, நாம் தமிழரும் கொடுக்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க, 500 கோடி பணம் கொடுப்பாங்கன்னு எந்த தைரியத்தில் இருக்கார் அவர்?
ம் அவ்வளோ வலுவான பின்னணி இவர் வச்சிருக்காருன்னு இதுல இருந்து காட்டுறாராம்.
பாஜக கூட்டணியில் பணம் கொடுக்க மாட்டாங்க தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
பாஜக கூட்டணிங்கிறது மிரட்டலுக்கு இடி, சிபிஐ, ஐடி இவங்கள வச்சு உருவாக்கின கூட்டணி தான் அது.
ம் ம்
இப்போ வந்து தைலாபுரத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 100 சி கைமாறினதா தகவல், அதையும் வந்து ஐசரி கணேஷ் தான் கொடுத்தார், பாமக கொடுக்கல.
ரைட்டு.
ஓகேவா?
ம்
அதனால அண்ணன் 500 கோடிங்கிறதெல்லாம் நப்பாசை. ஒருவேளை இப்படியாவது சொல்லி பார்த்தா ஏதாவது தேருமோங்கிற ஒரு நப்பாசையில பேசியிருப்பார் போல இருக்கு. அடுத்தபடியாக வந்து நீங்கள் சொன்ன அந்த மேட்ரு, பாஜக தான் வந்து நாம் தமிழருடைய பி டீம் அப்படிங்கிறாரு.
ம் பி டீம். ம் இவரை பார்த்து அவரை காப்பி அடிச்சாரம்மா.
எதில்?
கச்சத்தீவு விஷயத்த வந்து நான் முன்னாடில இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன், இப்பதான் வந்து மோடி அவர் பேசுறாரு, இப்போ வந்து எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன் என்னோட பி டீம் தான் வந்து பாஜக அப்படி.
ம் ம்
நான் டிசம்பர் மாதம் கச்சத்தீவை மீட்டு எடுங்கள்னு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதினேன்.
நான் அப்பவே எழுதியிருக்கேன், அந்த கடிதத்தை வெளியிடுறேன் பாரு. இப்பதான் ஆட்சியை போட்டு எடுத்த மாதிரி அப்படி காட்டுறாரு. எனக்கு உள்ள இருந்து வேலை செய்யறேன். அப்படி நீங்க எல்லாம் என்னைய பிஜேபின்னு பி டீம் நினைச்சுக்கிறீங்க. பிஜேபி தான் என்னோட பி டீம். அதுல ஏன் ஆள் தான் உள்ள இருக்கிற ஆளு.
முதல்ல பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு இவரை சொன்னதை வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னா, ஒரு கட்சியோட ஏ டீம் பி டீம்னு இன்னொரு கட்சியை சொல்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையதாக இருக்காது. அது வந்து அவ்வளோ நாகரிகம் கிடையாது. அதை தாண்டி வந்து இவரோட கட்சியுடைய பி டீமாக பாஜக இருக்குது அப்படின்னா இருக்குது, ஒத்துக்கலாம், ஒத்து போகுது. எங்கே அப்படின்னா இஸ்லாமிய வெறுப்பில் ஒத்து போகும்.
என்ன? ரைட்டு.
இவர் சொல்லலாம் சிறுபான்மையினருக்கு வந்து நாங்கள் சீட்டெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு, நம்மகிட்ட கூட எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்களுடைய கொள்கை விளக்க அறிக்கையில் இஸ்லாமியர்களை ஜாக்கிரதையாக இருக்கணும், இஸ்லாமியர்களை கவனமாக கையாளணும் அப்படின்னு நாம் தமிழருடைய கொள்கை விளக்க அறிக்கையிலே இருக்குது.
என்னங்கய்யா சொல்றீங்க?
ஆமாம், சாத்தானின் பிள்ளைகள் நாம் தமிழருக்கு ஓட்டு போடாட்டி சிறுபான்மையினர்லாம் சாத்தானின் பிள்ளைகள்னு அண்ணன் போன வருஷம் தான் பேசினார். மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன்னு வேற சொன்னார்.
ரைட்டு.
சிறுபான்மையினர் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்கிறீங்களே, இந்துக்கள் நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி வார்த்தை பேச முடியுமா?
என்ன இவங்க கட்சியில இருந்தா ஃபாத்திமா ஃபர்கான் அந்த பக்கம் வந்து பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து இப்படி பேசுறாரு.
அது வந்து அதுக்கு அவங்க ஏன் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்லேயே தெரியும்.
ரைட்டு.
ஓகேவா? அது அவங்கள மக்கள் பதில் சொல்லியிருப்பாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஒற்றுமை இருக்குது. அவங்க வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, அண்ணன் சாதியை வச்சு பண்ணுவார். அவங்க இந்தி வெறி அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அண்ணன் தமிழ் வெறி அப்படின்வார். உள்ளுக்குள்ளே வந்து இந்த மொழி வெறியெல்லாம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் கட்சியில் இருக்கவங்கெல்லாம் வந்து மாற்று மொழிக்காரங்களாகவும் அந்த மொழி மேலே விசுவாசமும் இருக்காங்களாம் வேற இருக்காங்க. யாரோ வேறு ஓட்டு வேறு பாஷையில் தான் கேட்டாங்களா.
ஐயா ஆமாங்க ஐயா, ஏதோ சௌராஷ்டிரா மொழியிலலாம் தமிழ்ல கேட்டாலே அவனுக்கு முடியாது. அந்த பக்கம் தான் பாஜகவுக்கு பாரத மாதா கி ஜெயன்னு அவங்க கூவுறாங்கன்னு பார்த்தா இவங்க எல்லா லாங்குவேஜ்ல எந்த ஊருக்கு போறோமோ அந்த இடத்துல என்ன மொழி பேசுற மக்கள் அதிகமா இருக்காங்களோ, நம்ம இவர் சொன்ன மாதிரி I am very proud Kannadiga அப்படின்னார்ல, அந்த பக்கம் போயிட்டு இங்க வந்தா வந்து தமிழர்கள் தமிழர்கள் இங்கிட்டு பேசுறாப்புல. அது மாதிரி ஏதோ சௌராஷ்டிரா மொழியில வேற வந்து ஓட்டு கேட்டிருப்பாங்க போல.
இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஏன் மொழியிலே நான் ஓட்டு கேட்டுக்கிறேன். அத்தா அவர ஜாத் பெய் சௌராஷ்டிரா அவினோ மிகப்பெரிய லெவலும் அவினோ இல்ல பெய்காமி ஓட்டு தையி அஸ்கிதங்க ஜோன் ஜடரியா ஃபுல்கன் கோவுச்சி மனதி எல்லா காமும் அவிகினோ ஒண்டொண்ட கச்சிங்கரியா நாஸ்தி குப்பியும் அமி அலுசத்தமுசானா தே அலி மெனரியா நாம் தமிழர் கட்சியும் அவர சௌராஷ்டிரா மெங்க நஸ்கியனோ சரி மிகப்பெரிய லெவலும் அவிகினோ அவர பெய்காமி ஜோஞ்சடி இல்ல மதுரை மாவட்டமோ சொக்கர் மாவட்டங்கள் மச்சுனமெனி அஸ்கிதங்க நமஸ்கார் கல்லூசி. நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்.
கேரளா எல்லைகள் இருக்கும்போது மலையாளத்தில் பேசுவாங்க, கன்னடத்தில் அண்ணாமலை கூட அண்மையில் ஓட்டு கேட்டார். அந்த மொழி மக்கள் அதிகமாக இருக்கும் பகுதிகளில் அவங்களுக்கு வந்து ஓட்டு கேட்குறது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வந்து ஆந்திரா பார்டரில் இருக்க அந்த சில கிராமங்களில் தெலுங்குல பேசி கூட ஓட்டு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி மொழி சிறுபான்மையாக இருக்கிற சௌராஷ்டிர மொழி மக்களுக்கும் வந்து அந்த மொழியில் ஓட்டு கேட்கறதுங்கிறது வந்து நியாயமான விஷயம்தான். அந்த தம்பி கேட்டது வந்து வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. ஆனால் அதே தம்பி எலெக்ஷனில் நிற்கணும்னு சொன்னால் அண்ணன் என்ன சொல்லுவார்?
என்ன சொல்லுவாரு?
நீ வாழ வேணா செய்ய, ஆளக்கூடாது, உனக்கு சீட்டு தர மாட்டேன்றுவார்.
அப்ப வந்து தமிழன் வந்துருவாரு.
சௌராஷ்டிர மக்கள் சௌராஷ்டிர மொழி பேசுகிற தம்பி கட்சிக்குள்ளே இருக்கலாம், அவர் சௌராஷ்டிர மொழி பேசி ஓட்டு கேட்டு அந்த ஓட்டுனால நீங்கள் தேர்தலை சந்திக்கலாம்.
ம்.
ஆனால் அவனுக்கு சீட்டு கேட்டாலோ இல்லை அவன் எம்எல்ஏ ஆகணும்னு நினச்சாலோ விட மாட்டேன்னுவார்.
எங்களுக்கு ஈக்குவலாவோ எங்களுக்கு மேலேயோ வந்துடக்கூடாது, தமிழன் மட்டும் கடைசி வரைக்கும் ஆளணும்னு அப்படி ஒரு உருட்டு உருட்டிடுவாருன்றீங்களா?
இது annamalai ஸ்லீப்பர் செல்னு வேற ஏதோ சொன்னாரோ, அதுக்கு annamalai வேற பதில்
அவரு வேற பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு மெனக்கிட்டு உட்காந்து ஆளாளுக்கு ஏற்கனவே போட்டோ போட்டி மாதிரி இது இந்த பக்கம் வந்து ஒரு டைலாக் போட்டி மாதிரி போயிட்டு இருக்கு.
என்ன சொல்லியிருக்காரு?
நான் அவரோட ஸ்லீப்பர் செல்னு அவர் சொன்னாரா, இல்ல அவருக்கு நான் ஸ்லீப்பர் செல்லா? அவர் பேசுறதெல்லாம் காதுலயே வாங்காதீங்க, தட்டி விட்டு போங்கன்ட்டாப்ல அந்த மனுஷன் ஒரே வார்த்தையில.
சின்னமும் இல்லை கட்சியும் இல்லை அப்படின்னு வேற கலாய்ச்சிருக்காரு.
ஆமா, ஓட்டும் இருக்காது சின்னமும் இருக்காது, பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு.
நான் வந்து நெய்தல் படம் அளவுக்குலாம் காமெடி பண்ண மாட்டேன். நான் வந்து என் காமெடி லெவல்லாம் 20,000 புக்கு 2 டிகிரி செல்சியஸ் தான். நெய்தல் பட காமெடியெல்லாம் நான் பண்ண மாட்டேன், அது எக்ஸ்ட்ரீம் காமெடி அப்படின்னு annamalai சொல்லியிருப்பார் போல இருக்கு.
ஆமா.
சரி, தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தானே நடக்குது.
ஆமாங்க ஐயா. ஆனா வந்து நாடு விட்டு நாடு கண்ட விட்டு கண்டோங்கிற லெவலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இது இது என்ன ஒரு ஒரு பேசிக் கூட தெரியல அப்படிங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
தமிழ்நாட்டில் சோஷியல் மீடியாவை தாண்டி ஒரு சில அளவுக்கு ஓட்டு கேட்டால் போடுவாங்க. 7% வாக்கு வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ சின்ன இல்லாட்டி கூட வந்து 5லேருந்து 7% சீமானுக்கு உறுதி அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் லண்டனில் இருக்கலாம், லண்டனில் இருக்கும் திருநிதி வாங்குறீங்க ஓகே, அவங்ககிட்ட ஏன்டா போய் ஓட்டு கேட்குறீங்க? அவன் ஓட்டு போட முடியாதுடா. இவங்க ஒருவேளை ஜிபேல காசு அனுப்புகிற மாதிரி ஆன்லைன்லேயே ஓட்டு போட்டுற முடியும், ஆன்லைன்லேயே ஆப் வச்சு ஓட்டு போட்டுற முடியும்னு எதாவது எதிர்பார்த்துருக்காங்களோ?
ஜிபேல ஓட்டு போட்டு அனுப்புவாங்க. தெரியல. தம்பிகள் அறிவாளியான அண்ணனுக்கு அறிவாளியான தம்பிகள் தானே இருப்பாங்க.
தம்பிகளோட அறிவு அவ்வளோதான் இருக்கும் போல இருக்கு என்னமோ.
ஆமா, என்னதான் ஏப்ரல் 1ன்னு அவங்க பின்னாடி வந்து உருட்டினாலும் புர்ஜ் கலீஃபால போட்டோ போடுறது இப்படிதானே இருக்கும்.
அதுதான் வந்து தம்பிகளோட நிலைமையாக இருக்குது. என்ன பண்ணுறது தான் தெரியல. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம்.